அன்பான வணக்கம் உறவுகளே. தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் ரெயின் டிராப்ஸ் வளையல்களின் பல பல வண்ணங்களில் வந்து குவிந்துள்ளது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ பாருங்கள் ரெயின் டிராப்ஸ் வளையல்களின் வண்ணங்களை, கலர்களை பாருங்கள். ரெயின் டிராப்ஸ் வளையல்களின் கலர்களை. இந்த மாதிரி தான் ரெயின் டிராப்ஸ் வ வளையல்கள்னால் வெளி மாநிலத்திலேருந்து பாக்ஸாக வரும். இந்த மாதிரி பாக்ஸாக வர்றது தான் நாங்கள் அந்த மாதிரி கம்பியில் போட்டிருக்கோம். எவ்வளவு கலர் இருக்கும் பாருங்க. முன்னூற்றி ரெயின் டிராப்ஸ் வளையல்களின் கலர்களை பாருங்கள் மக்கா. பூரா ஃபுல்லுங்க அண்ணா. இந்த டப்பாவில் உள்ளதை தான் எல்லா கம்பிகள்லையும் போட்டிருக்கோம், எல்லாத்துக்கும் கலர் தெரியணும்னு சொல்லி. ரெயின் டிராப்ஸ் வளையல்கள் வாசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோர் என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.